கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவருடைய வேத வசனங்களை தியானிக்கும்படியாக தேவன் நம்மை கொண்டு வந்தபடினாலே நம்முடைய கண்களை மூடி ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து வேத வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீ செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ நல்லவர், வல்லவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். நீர் வாக்கு மாறாதவராக இருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம். மகத்துவமுள்ள தேவன், மகத்துவமுள்ள காரியங்களை நீ செய்யும்படியாக இந்த நாளிலும் கூட எல்லா சத்ருவின் வல்லமைகளை ஜெயிக்கும்படியாக தேவனே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அதிகாரம் தந்திருக்கிறபடினாலே இந்த நாளிலும் வேத வசனத்தின் மூலமாக எல்லா சத்ருவின் வல்லமைகளை ஜெயிக்க நீர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் படிக்கும்பொழுது, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளையும் தேவனுடைய ஜனங்களையும் மோசம் போக்கும்படியாக ஆதியிலே பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட பெருமை கொண்ட தூதனை பரலோகத்திலிருந்து தேவன் ஒரு குரூப் தூதனை கீழே தள்ளினார் என்று நமக்கு தெரியும்.
வானத்திலிருந்து தள்ளப்பட்ட தேவனுக்கு விரோதமாக பெருமை கொண்ட அந்த தூதன்தான், அந்த பிசாசை குறித்து தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டிப்பதற்கு முன்பதாக முதல் சிருஷ்டிப்பு தேவ தூதனை தான் தேவன் சிருஷ்டித்தார். தேவ தூதனை நான்கு விதமான குரூப், ஒவ்வொரு குரூப் தூதனுக்கும் ஒவ்வொரு பணிவிடை வேலைகளை தேவன் நியமித்து வைத்திருந்தார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகார இரண்டாம் வசனத்திலே இந்த விழுந்து போன தூதனுடைய பெயரை குறித்து தான் இவனுக்கு நாலு விதமான பெயர்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த இரண்டாம் வசனத்தை மறுபடியும் படிக்கும் பொழுது, ஒன்று அவனுடைய பெயர் பிசாசு என்றும், இரண்டாவது சாத்தான் என்றும், மூன்றாவது பழைய பாம்பு என்றும், நாலாவது வலு சர்ப்பம் என்றும். பிரியமானவர்களே, இந்த நான்கு காரியத்தை நான்கு வீடியோவிலே நாங்கள் சொல்கிறோம். இந்த முதல் வீடியோவிலே பிசாசு, இந்த பிசாசுடைய சுபாவங்கள் என்ன, இன்றைக்கு பிசாசு சபையை எப்படி மோசம் போக்கி கொண்டிருக்கிறான், தேவனுடைய பிள்ளைகளை எப்படி மோசம் போக்கி கொண்டிருக்கிறான், தேவனுடைய பிள்ளைகளே ஆகினாலதான் அதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகார இரண்டாம் வசனத்திலே கீழே வாசிக்கும் பொழுது, அந்த வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் அளவும் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு. தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆயிரம் வருஷ அரசாட்சி நடப்பதற்கு முன்பதாக தேவன் பரலோகத்திலிருந்து தூதனை அனுப்பி இந்த பிசாசை, இந்த வலு சர்ப்பத்தை, இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவியை பிடித்து கட்டி வைத்து ஆயிரம் வருஷம் அளவும் பாதாளத்துக்கு அனுப்பி ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு ஆயிரம் வருஷ அரசாட்சி இந்த பூமியிலே, இதே பூமியிலே தேவன் இறங்கி வந்து பரிசுத்தவான்களோடு ஆளுகை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆனால் இப்பொழுது இந்த நாட்களிலே ஜனங்களை மோசம் போக்குறவன் எவன்? இந்த நான்கு விதமான பிசாசுடைய ஆவிகள் இன்றைக்கு ஜனங்களை மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறது, சபையை அழித்துக் கொண்டிருக்கிறது, ஊழியர்களை அழித்துக் கொண்டிருக்கிறது, ஜனங்களை, தேவ பிள்ளைகளை, விசுவாசிகளை அழித்துக் கொண்டிருக்கிறது. அதிலே ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு தேவனுடைய பிள்ளையே, ஊழியர்களே, எச்சரிக்கையாயிருங்கள். உங்களை மோசம் போக்கும்படியாக ஒரு பிசாசு உண்டு.
அந்த பிசாசை நாம் ஜெயிக்க வேண்டும். அந்த பிசாசை நாம் கட்ட வேண்டும். அந்த பிசாசின் தலையை நாம் நசுக்க வேண்டும். எல்லா அதிகாரத்தையும் தேவன் நம்முடைய கையில தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, பிசாசினுடைய சுபாவங்கள் என்ன? இந்த பிசாசுக்கு ஒரு பெயர் தேவன் தந்திருக்கிறார். பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். நம்முடைய பிதா உண்மைக்கு பிதாவா இருக்கிறார். இன்றைக்கு சபையிலே எத்தனையோ தேவ ஜனங்கள் இந்த பொய்யின் ஆவிக்கு அடிமையா இருக்கிறார்கள். இந்த பொய் அவர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பொய், இந்த அசுத்த ஆவி அவர்களை பிடித்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே. தேவனுடைய பிள்ளையே, இந்த முதல் வீடியோவிலே பிசாசை குறித்து மாத்திரம் நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த பிசாசு சபையை என்ன செய்கிறான்? தேவ ஊழியர்களை என்ன செய்கிறான்? தேவ விசுவாசிகளை என்ன செய்கிறான்? இந்த பிசாசுக்கு அநேகர் அடிமையா இருக்கிறார்கள். இந்த பிசாசுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் கூட இந்த பிசாசின் ஆவிக்கு அடிமையா இருக்கிறார்கள். இந்த பிசாசுக்கு ஒன்று பொய்யன், பொய் பேசுகிறவன், இன்னொன்று இவன் அசுத்த ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் பரிசுத்த ஆவி அல்ல, இவன் அசுத்த ஆவி. அசுத்த ஆவியை பிடித்த ஒரு தேவ பிள்ளை எப்படி பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும்? இந்த வருஷத்தின் கடைசியிலும் கூட எத்தனையோ அசுத்த ஆவிகள் எத்தனையோ சபைகளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ ஊழியர்கள் தேவ பிள்ளைகளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அசுத்த ஆவிகள் நம்முடைய சபைகளையும் நம்முடைய ஜனங்களையும் நம்முடைய ஊழியர்களையும் மோசம் போக்காதபடிக்கு நாம் அந்த அசுத்த ஆவிகளை எதிர் எதிர்த்து நிற்க வேண்டும். அந்த பொய்யின் ஆவிகளை எதிர்த்து நிற்க வேண்டும். ஆகினாலதான் மார்க் எழுதின சுவிசேஷத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலிருந்து நாம் படிக்கும் பொழுது இந்த பிசாசு இந்த பிசாசு பிடித்த அசுத்தாவி பிடித்த ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, இந்த பிசாசு சபைகளையும் தேவ ஊழியர்களும் தேவ ஜனங்களையும் மோசப்போக்கிக் கொண்டிருக்கிறார். அதுதான் மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது இந்த அசுத்தாவி, இந்த பிசாசு அந்த மனிதனை என்ன செய்கிறது?
இன்னைக்கு சபைகளையும் கூட தேவ ஜனங்களையும் கூட இந்த பிசாசு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறான், அழித்துக் கொண்டிருக்கிறான். ஏனென்றால் தேவனுடைய வருகையிலே தேவ ஜனங்கள் போகக்கூடாது. இந்த வருஷத்தின் கடைசியில இந்த பிசாசை ஜெயிக்கும்படியாக, ஒரு அசுத்த ஆவியை ஜெயிக்கும்படியாக ஆண்டவர் உனக்கு ஒரு பரிசுத்த ஆவியை தருவாராக. இரண்டாம் வசனத்திலிருந்து மார்க்கிலே ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலிருந்து நாம் படிக்கும் பொழுது, அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷனை பிரேத கல்லறையிலிருந்து அவர் எதிராக வந்தார். அல்லேலூயா. என்ன ஆவி? அசுத்த ஆவி. தேவ ஜனங்கள் பரிசுத்தாவியினால தான் நிரப்பப்பட வேண்டும், பரிசுத்தாவியினால தான் நடத்தப்பட வேண்டும். பரிசுத்தாவியானவர் தான் உங்களோடு பேச வேண்டும், பரிசுத்தாவியானவர் தான் நம்மளை ஆளுகை செய்ய வேண்டும். ஆனால் இந்த மனுஷன் அசுத்தாவியை பிடித்தவனாயிருந்தான். தேவ பிள்ளைகளே, இந்த அசுத்த ஆவியை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். இந்த வருஷத்தின் கடைசியிலே இந்த அசுத்த ஆவியை, இந்த கடைசி மாதத்திலே அசுத்த ஆவியை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அசுத்த ஆவி பிடித்தவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் எப்படி பிரவேசிக்க முடியும்? இந்த அசுத்த ஆவி பிடித்தவன், இரண்டாம் வசனம் சொல்கிறது, இவன் பிரேத கல்லறையில் இருந்து வந்தான். பிரேத கல்லறை என்பது மரித்த மனுஷர்களை அடக்கம் பண்ணக்கூடிய இடம். நம்முடைய இயேசு மரித்த இயேசு அல்ல, உயிரோடு எழும்பின இயேசு. ஹல்லேலூயா. ஜீவிக்கிற இயேசு. நம்முடைய இயேசு மரித்தவர் அல்ல. நான் உயிர்த்தெழுந்தேன், சதா காலங்களிலும் ஜீவிக்கிறேன். தேவ பிள்ளையே, ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள், இன்றைக்கு நீங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே பிரேத கல்லறையில் இருக்கிறீங்களா? இல்ல மரித்து போய் இருக்கிறீங்களா? நீ மரித்து போய் பிரேத கல்லறையிலே உன் ஜீவியம் கட்ட முடியாமல் இருப்பதென்றால் அதற்கு காரணம் அசுத்த ஆவி உன்னை பிடித்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அசுத்த ஆவியை நீ ஜெயிக்க வேண்டுமானால் நீ எழும்ப வேண்டும். அதான் சியோனே சியோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி துஷ்டனோ விருத்த சேதனம் இல்லாதவனோ இனி உன்னிடத்தில் வரக்கூடாது. அந்த துஷ்டதான் அசுத்தாவி, அந்த விருத்த சேதம் இல்லாதவன் தான் பிசாசு. தேவனுடைய பிள்ளையே, அந்த மார்க்கிலே இரண்டாம் வசனம் சொல்கிறது, அவன் பிரேத கல்லறையில் இருந்தான். இன்றைக்கு உன் குடும்பம் பிரேத கல்லறையில் இருக்கிறதா? உன் சபைகள் பிரேத கல்லறையில் இருக்கிறதா? உன் பிள்ளைகள் பிரேத கல்லறையில படுத்துக் கொண்டு இருக்கிறார்களா? ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஜீவன் இருக்கிறதா? பிரார்த்தனை ஜீவியத்திலே, ஜப ஜீவியத்திலே ஜீவன் இருக்கிறதா? தேவ பிள்ளையே, பிரேத கல்லறை விட்டு வெளியே வா.
பிரேத கல்லறையை விட்டு வெளியே வா, அப்பதான் தேவன் உன்னை நடத்துவார். அதே மார்க் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது, அவனை சங்கிலிகளாலும் கட்ட ஒருவனாலும் கூடாமல் இருந்தது. அவனுடைய குடியிருப்பு இந்த பிசாசு, இந்த அசுத்தாவி. இன்றைக்கு நம்முடைய குடியிருப்பு எருசலேம், நம்முடைய குடியிருப்பு தேவ சமூகம், நம்முடைய குடியிருப்பு சமாதானமான இடம், நம்முடைய குடியிருப்பு தேவனுடைய சமூகத்திலே வேதத்தை வாசிக்கணும். இதுதான் நம்முடைய குடியிருப்பு. நம்முடைய குடியிருப்போ பரலோக ராஜ்யமில் இருக்கிறது. நம்முடைய குடியிருப்பு சியோன், நம்முடைய குடியிருப்பு புதிய எருசலேம். ஆனால் இந்த அசுத்தாவி பிடித்தவனுடைய குடியிருப்பு கல்லறை. நம்முடைய குடியிருப்பு கல்லறை அல்ல, நம்முடைய குடியிருப்பு பரலோகம், நம்முடைய குடியிருப்பு சியோன், நம்முடைய குடியிருப்பு புதிய எருசலேம். தேவ பிள்ளையே, உன்னுடைய குடியிருப்பு இப்பொழுது எங்க இருக்கிறது? நீ பரிசுத்த ஆவியை பெற்ற மனிதனா இருந்தால், பரிசுத்த ஆவி உன்னை நடத்துமானால் உன்னுடைய குடியிருப்பு பரலோகமா இருக்கும். இன்னைக்கு இந்த மனிதனுடைய குடியிருப்பு கல்லறை. ஆகையினாலதான் ஒருவனால் அவனை கட்ட முடியாமல் இருந்தது. அதனுடைய அர்த்தம் என்ன? வேத வசனத்துக்கோ சபையினுடைய பிரமாணங்களுக்கோ எத்தனையோ தேவ ஜனங்கள் கட்டப்பட முடியாமல் இருக்கிறார்கள், கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். காரணம், அசுத்தாவி அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறது, பிசாசு அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறார். வருஷத்தின் கடைசியில தேவனுடைய வசனங்களுக்கும் தேவனுடைய பிரமாணங்களுக்கும் நீ கட்டப்பட்டு கீழ்ப்படுகிறவனா இருந்தால்தான் உன்னுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கும். உன்னுடைய பெயர் கூட ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட வேண்டும். அந்த ஜீவ புஸ்தகம் பரலோகத்தில் இருக்கிறது. நண்பா, தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, ஊழியர்களே, இன்றைக்கு உங்களுடைய குடியிருப்பு எங்க இருக்கிறது? உங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறதா? உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறதா? பரிசுத்த ஆவியினாலே நீ நடத்தப்படுவாய். ஆனால் அசுத்த ஆவி பிடித்த ஒரு குடும்பமாக, அசுத்தாவி பிடித்த ஒரு சபையாக, அசுத்தாவி பிடித்த ஒரு ஊழியர்களாக, அசுத்தாவி பிடித்த ஒரு விசுவாசியாய் நீ ஜீவித்தால் உன்னுடைய குடிப்பு குடியிருப்பு பரலோகத்திலே இருக்காது. உன்னுடைய குடியிருப்பு சியோனா இருக்காது. உன்னுடைய குடியிருப்பு புதிய எருசலேமா இருக்காது. உன்னுடைய குடியிருப்பு ஜீவ புஸ்தகத்திலும் கூட பேர் எழுதப்பட வேண்டும். நம்முடைய குடியிருப்போ பரலோகம், நம்முடைய குடியிருப்போ சியோன், நம்முடைய குடியிருப்போ புதிய எருசலேம், நம்முடைய குடியிருப்போ ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் எழுதப்பட வேண்டும். இந்த அசுத்தாவி பிடித்தவனுடைய குடியிருப்பு கல்லறையா இருந்தது.
அது நரக வேதனை. ஆகையினால்தான் ஒருவனால் அவனை கட்ட முடியாமல் இருந்தது. ஆனால் நம்முடைய குடியிருப்பு பரலோகமா இருக்குமானால் தேவ ஆவியானவராலே நீ கட்டப்பட்டு, தேவ ஆவியானவராலே நீ நடத்தப்பட்டு, வேத வசனங்களினாலே நீ நடத்தப்பட்டு, தேவனுடைய பிரமாணங்களினாலே நீ நடத்தப்பட்டு நீ பரலோகமாய் மாறுவாய். அடுத்து மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அவன் அநேக தர விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டப்பட்டு இருந்தும் சங்கிகளை சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாமல் இருந்தது. தேவனுடைய பிள்ளையே, அவனை அடக்க ஒருவனாலும் கூடாமல் இருந்தது. அசுத்த ஆவி பிடித்தவன் அடக்க ஒருவனாலும் கூடாமல் இருந்தது என்றால் அந்த வார்த்தைக்கு தன்னைத்தானே அவன் தாழ்த்தவன். அசுத்தாவியை பிடித்தவன் தன்னைத்தானே தாழ்த்த மாட்டான், தன்னைத்தானே பெருமையாய் பேசுவான். சபை, தேவனுடைய பிள்ளைகள் சியோனாய் புதிய எருசலேமாய் மாற வேண்டுமானால் நாம் நம்மை தன்னைத்தானே தாழ்த்த வேண்டும். இன்றைக்கு நாம் அடங்காதவர்களாக, கீழ்ப்படியாதவர்களாக, தேவனுடைய சத்தத்தை எதிர்த்து, அதான் அந்த விலங்குகளையும் சங்கிலிகளையும் அவன் முறித்து போட்டான். அது தேவனுடைய சத்தத்தையும் பிரமாணத்தையும் வசனத்தையும் உடைத்து போடுகிறவர்களா இருக்கிறோம். ஏனென்றால் நமக்குள் இருப்பது பரிசுத்தாவி அல்ல, நமக்குள் இருப்பது அசுத்தாவி. அசுத்த ஆவி அந்த வசனங்களையும் பிரமாணங்களையும் வேத வசனத்தையும் அது உடைத்து போடக்கூடியதா இருக்கு. அந்த மனுஷன் கீழ்ப்படிய மாட்டான். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே தன்னைத்தானே தாழ்த்தி அடிமையின் ரூபத்தை நாம் எடுக்க வேண்டும். மறுபடியும் அதே மார்க்கிலே ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் படிக்கும் பொழுது, அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினால தன்னை காயப்படுத்தி கொண்டார். தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் உனக்குள் இருந்தால் நீ உன்னை காயப்படுத்த மாட்டாய். உன் ஆவிக்குரிய ஜீவியம் காயப்படாது. உன் ஆவி ஆத்மா சரீரம் காயப்படாது. ஆனால் இவனுக்குள்ள அசுத்தாவி இருக்கிறது, அந்த பிசாசு இருக்கிறது. ஆகினாலதான் எத்தனையோ சபைகள் காயப்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனையோ ஊழியங்கள் காயப்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனையோ ஊழியர்கள் காயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ விசுவாசிகள் காயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ குடும்பங்கள் காயப்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனையோ குடும்பங்களிலே கூக்குரல். இவன் இரவும் பகலும் அசுத்தாவி பிடித்தவனாய் இருந்தபடினாலே இரவும் பகலும் கூக்குரல் கொண்டிருந்தானா.
ஏனென்றால் பிசாசு அவனுக்குள் இருப்பது. ஆவியானவர் நமக்குள் இருந்தால் இரவும் பகலும் நாம் ஜெபித்துக் கொண்டிருப்போம். இரவும் பகலும் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நாம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருப்போம், வேண்டுதல் செய்து கொண்டிருப்போம், இரவும் பகலும் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருப்போம். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள் இருந்தால் இரவும் பகலும் ஜெபம், ஸ்தோத்திரம், விண்ணப்பம், வேண்டுதல் தான் உன் சத்தமாயிருக்கும். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களிலே கூக்குரலின் சத்தம், எத்தனையோ சபைகளிலே கூக்குரலின் சத்தம், எத்தனையோ ஊழியர்கள் மத்தியிலே கூக்குரலின் சத்தம், எத்தனையோ விசுவாசிகள் மத்தியிலே கூக்குரலின் சத்தம், எத்தனையோ தனிப்பட்ட குடும்பங்களிலே கூக்குரலின் சத்தம். இதற்கு காரணம் என்ன? அசுத்தாவி நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இல்லை. தேவ பிள்ளையே, மறுமாய் கீழே ஆறாம் வசனத்திலே அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபொழுது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். அருமையான தேவ பிள்ளையே, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே முதல் வார்த்தையை குறித்து இந்த வீடியோவிலே நாம் படித்தோம், பிசாசு என்று. இந்த பிசாசு தான் பரலோக ராஜ்யத்திலே நாம் போகாதபடிக்கு, சியோனாய் புதிய எருசலேமாய் மாறவிடாதபடிக்கு, மணவாட்டியாய் மாறவிடாதபடிக்கு இந்த வருஷத்தின் கடைசியிலே நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிசாசின் ஆவிதான் இந்த மார்க் ஐந்தாம் அதிகார இரண்டாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நாம் படிக்கும் பொழுது அந்த பிசாசு, அந்த அசுத்தாவி அந்த மனிதனை என்ன செய்தது என்று நாம் படித்தோம். இந்த நாளிலும் கூட நாம் தேவனிடத்திலே முழங்கால் படியிடுவோம். ஆண்டவரே, என் குடும்பத்தை இந்த அசுத்தாவி ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே, என் குடும்பத்திலே இந்த அசுத்தாவி ஆண்டவரே காயப்படுத்தி கொண்டிருக்கிறது ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. இந்த அசுத்தாவி என் குடும்பத்தில் இருந்து துரத்தும் ஆண்டவரே, இந்த அசுத்தாவி என் ஜீவியத்திலிருந்து துரத்தும் ஆண்டவரே. எல்லாரும் முழங்கால் படியிடுங்கள். இந்த நேரத்திலே செபிக்கும் போது உன் தலையின் மேல் இருக்கிற அசுத்தாவியை in the name of Jesus binding in the master. எல்லா அசுத்தாவியை தேவன் துரத்துகிறார். ஒரு பரிசுத்தாவியும் தலையின் மேல் வருகிறது. இயேசுவானவர் ஞானஸ்தானம் பெற்று ஜலத்தில் இருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டு பரிசுத்தாவியானவர் அவர் தலையின் மேல் பரிசுத்தாவியானவர் புறாவை போல வந்தது போல இந்த நாளிலும் கூட உன் குடும்பத்திலே, ஊழியத்திலே, ஜீவியத்திலே, விசுவாசிகளுடைய சபையிலும் கூட அந்த பரிசுத்தாவியானவர் நம்மை ஆளுகை செய்வாராக. தேவனுடைய பிள்ளையே, இந்த அசுத்தாவியை கண்டு நீ பயப்படாதே. இந்த அசுத்தாவியை கண்டு நீ பயப்படாதே. அந்த அசுத்தாவி உன்னை மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறார், உன் குடும்பங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அசுத்தாவியை எதிர்க்கும்படியாக ஒரு பரிசுத்தாவியின் சக்தியை உனக்கு தேவன் தருகிறார். எங்கே பரிசுத்தாவியானவர் உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இந்த நாளிலும் கூட நாங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் ரெண்டு கைகளையும் பரலோகத்துக்கு நேராக உயர்த்துங்கள். உங்கள் தலைகளை பரலோகத்துக்கு நேராக உயர்த்துங்கள். தேவ பிள்ளையே, உங்களுடைய குடியிருப்பு கல்லறை அல்ல.
உங்களுடைய குடியிருப்பு பரலோகம், நம்முடைய குடியிருப்பு சியோன், நம்முடைய குடியிருப்பு புதிய எருசலேம். ஆண்டவரே, எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட எந்தெந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களை பிசாசு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறானோ, எந்தெந்த குடும்பங்கள் கல்லறை போல இருக்கிறதோ, எந்தெந்த குடும்பங்களில் அசுத்தாவி இருக்கிறதோ, எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நீர் துரத்துவீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த வருஷத்தின் கடைசியில விடுதலை ஆக்கி ஒக்க ஜெயமுள்ள குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் மாற்றி, பரிசுத்த ஆவியானவர் அந்த குடும்பங்களை நடத்தி, அந்த குடும்பங்களை பரிசுத்தப்படுத்தி ஒரு சமாதானமுள்ள குடும்பமாய் நீர் மாற்றும்படியாய் இயேசுவின் மூலமாய் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.